ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ மார்னிங்கில் வந்துட்டு ஜிம்முக்கு போக முடியாத, அதாவது பணம் கட்ட முடியாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து வீட்டிலையே நம்ம வந்துட்டு எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு சின்ன சாம்பிள். ஏன்னா நான் வந்துட்டு இங்கே வந்து ஜிம்முக்கே போகாமல் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, காலையில் எந்திரிச்சோடனே உடம்பு ஃப்ரீ பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக இந்த எக்ஸசைஸ், அப்புறம் வந்துட்டு இந்த இது, அதுக்கப்புறம் இது, அப்புறம் வந்து ஜெஸ்ட்டுக்கு இப்படி, அப்புறம் வந்து ஷோல்டருக்கு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லெக்குக்கான விஷயம், அது வயிறுக்கும் சேர்த்து வரும். பார்த்திங்கன்னா ரெண்டு காலையும் ஒரு அளவு எடுத்துக்கிட்டு இந்த வார்ம் அப், இது செகண்ட் ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு அந்த வந்து லூஸ் பண்ணுறது, அடுத்தது செகண்டு, அதுக்கு அடுத்தது புஷ்அப்ஸு. புஷ்அப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல தான் அந்த உங்களோட இதில் வச்சுக்கிட்டு ஓகே, ஏன்னா இது வந்து கேமரா மேலே இருக்குது. புஷ்அப்ஸ் அடுத்த ஸ்டெப்பு. அதை முடிச்சுட்டு ஷோல்டருக்கான விஷயத்த பண்ணுறோம். நல்லா இதை ஃப்ரீ பண்ணி நம்மளே வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த இடமெல்லாம் கொஞ்சம் நமக்கு ஃப்ரீ ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா கையிலேயே அந்த தம்பிள்ஸ் வச்சு, தம்பிள்ஸ் ஒன்று வாங்கிட்டால் போதும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்கில் வந்துட்டு இப்படி செய்வேன். ஓகேவா? இந்த எக்ஸசைஸு இது ஒரு ரெண்டு இதில் நம்ம ஒரு கணக்குப்படி செய்யணும். அதுக்கப்புறம் இந்த விங்ஸுக்கு இது ஒன்று, இந்த மாதிரி அதே மாதிரி இந்த சைடு. இதெல்லாம் முடித்தது போக நம்ம ஆம்ஸுக்கான விஷயம். இதை பார்த்தீங்கன்னா இங்கே தம்பிள்ஸை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணுறீங்கன்னா தம்பிள்ஸ்லாம் வேணாம், நார்மலாக இப்படியே பண்ணலாம். இப்படியே பண்ணிங்கனாலே இதுக்கு வந்து கவுண்ட் டவுன் கொடுத்து நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிள்ஸை வச்சுக்கிட்டு, தம்பிள்ஸ் இல்லைனாலும் இந்த கையை இப்படி இந்த பறவை போகும் தெரியுமா, அந்த மாதிரி இதை வந்து கவுண்டிங். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்துட்டு இந்த புஷ்அப்ஸ் பண்ணுறீங்கல்ல, இதுக்கு பதிலாக நெக்ஸ்ட்டு வந்து இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிக்கிற இடத்துல இப்படி பிடிச்சி இப்படி, ஓகேவா? இதுதான் இப்போதைக்கு நான் பண்ணுறது. அதே மாதிரி இந்த வயிற்றுக்கு நான் வந்துட்டு கீழே படுத்து நம்ம பண்ணுறது தான் எப்பொழுதுமே அது. அப்புறம் இந்த உட்காந்து எந்திரிக்கிறது, அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இந்த பாருங்கள் இப்படியும் பண்ணலாம். வயிற்றுக்கான விஷயம் அது பண்ணுங்கள். இப்போதைக்கு ஓரளவு நான் கொண்டு வந்துட்டேன். அதனால் ஜிம் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, வீட்டிலேயே நீங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக பண்ணலாம். நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இன்னும் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன். Okay, bye, I love you. ஏன்னா இது நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கு பணம் கட்டி போகிறதுக்குலாம் ரொம்ப இது பண்ணுவீங்க, அதெல்லாம் வேணாம். இப்படியே பண்ணாலே இது மேக்ஸிமம் நான் வந்து ஒரு மாதம் பண்ண ஒர்க் அவுட்டு. இதுக்கே எப்படின்னா இப்போ நான் ஹெவியாக பண்ணேன்னா அப்புறம் லவ் பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக வரும். I love you.